அனைவருக்கும் வணக்கம். கடகராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி உங்களுடைய ஜென்ம ராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு சிம்மராசியில் சஞ்சரிக்கும் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகளால் விரயங்கள் ஏற்படுங்க. அவர்களின் கடன் சுமை குறைய வழிவகுத்து கொடுப்பீங்க. அல்லது அவர்களின் கல்யாணம் போன்றவற்றை முன்னிருந்து நடத்த செலவிடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குதுங்க. அதே போல நாடு மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு நேரம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல நாகரிக பொருட்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு வீடு வாங்குவது, மனை வாங்குவது, நிலம் வாங்கிய நிலத்தில் வீடு கட்டுவது என இது மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க இருக்குது. உடன் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளும் உங்களுடைய செயல்பாடுகள்ல கண்காணிப்பாங்க. இந்த செயல்பாடுகளை அவர்கள் கண்காணித்து அவர்களுடைய பாராட்டுதல்களையும் ஆச்சரியத்தையும் பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் புதிய ஒப்பந்தங்கள்ல பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் ஓரளவு நன்மைகள் கிடைக்க இருக்கு. என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்த இயலாது. திட்டமிட்டபடி காரியங்கள் நீங்கள் முடிக்க பெரும் பிரயாசை எடுக்கும் சூழ்நிலை உண்டுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம், எதிர்பாராத விரத அமையுங்க. அதே போல் குருவினுடைய பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் உங்களுக்குரிய பாக்கியங்கள் அனைத்தும் நலன்களும் வந்து சேரும். ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்தில் நுழைகிறார். 12இல் குரு சுக்கிரன் இருந்தாலும் அதிக விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் சரி கட்டி விடுவார். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5, 10க்குரியவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் வருகிறது. இதனால் செவ்வாய் காரக தொழில்கள் சிறப்பாக நடைபெறுங்க. அதாவது நிலம், வீடு விற்பனையில் ஆதாயம் உண்டு. 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஓய்வையும் உறக்கத்தையும் குறிக்குதுங்க. குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் படுவதால் கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவர் மட்டுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இத்தருணம் முழுவதுமே மற்ற ஏனைய கிரகங்களின் மூலம் அனுகூலம் எதையும் எதிர்பார்க்க இயலாது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் கூட்டு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் சனி ராகு தோஷம் பெருமளவு விலகியிருதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருப்பின் நீங்கள் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். அதே போல் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த புதன் சூரிய புத ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய தருணங்கள்ல எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகுங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணப்பற்றாக்குறை கடுமையாக இருக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் வாக்குவாதம் மன அமைதியை தடங்களை ஏற்படுத்துங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதுவும் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. பணிச்சுமை என்பது சக்திக்கு மீறி இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்கள் பாடுபட்டு உழைத்தாலும் கூட உங்கள் கடமைகளை ஏதாவது ஒரு வேலையை விட்டுவிடலாம், ஏதாவது ஒரு வேலையை செய்து விடுங்க. அதை மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மனதை ஏதாவது ஒரு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய மனதை அரித்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க இருக்கு. அதே போல அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைகளும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் வக்ரகதியில் உள்ள போது ராகுவும் அவருடன் சேர்ந்திருப்பது சந்தையில் நீங்கள் கடினமான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும் என்பதை தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுடன் வெளியில் செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படக்கூடும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளுக்கு அவசியமான தண்ணீர், உரம், இடுபொருள்கள் ஆகியவை எந்தவித தடங்களும் இன்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆனால் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்தில் ஒரு நஷ்டம் குறையும், நஷ்டம் இல்லைங்க, லாபத்தில் சற்று குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மனக்கவலை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாக எடுக்கப்பட்ட முயற்சிகளில் தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. அம்பாளின் அருகில் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.